பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்வதோடு எந்த ஒரு முடிவும் ஏற்படாமல் தேசியங்களாகவும் வதந்திகளாகவும் பத்திரிகைகளும் தொலைக்காட்சி நிறுவனங்களும் வெளியிடாமல் தவிர்ப்பது ஜனநாயகத்திற்கு நல்லது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் ஒரு தூணாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற பத்திரிகை தொலைக்காட்சி செய்தி மற்றும் இந்த யூடியூப் இவர்களெல்லாம் பலவாறாக தங்கள் எண்ணங்களின் படி மக்களின் எண்ணங்களாக பிரதிபலிக்கின்ற ஒரு அபாயகரமான சூழல் நாங்கள் நடத்திக் கொண்டிருப்பது அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்களின் உரிமைகளை மீட்டெடுக்கின்ற பாதுகாக்கின்ற கழகமாக நாங்கள் உருவாக்கி சட்ட போராட்டத்தை நீதிமன்றத்தில் நடத்திக் கொண்டிருக்கிறோம் நீதிமன்றத்தில் நடத்திக் கொண்டிருக்கின்ற நாங்கள் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் பொதுத் தேர்தலில் நான் போட்டியிடுவதற்கு முக்கிய காரணம் எங்கள் பக்கம் தொண்டர்கள் இருக்கிறார்களா என்பதனை நிரூபித்து காண்பித்தான் நான் அந்த தேர்தலில் போட்டியிட்டேன் பலாபல சின்னம் பனிரண்டு நாட்கள் தான் என்னுடைய தேர்தல் பிரச்சாரம் இருந்தது அந்த தேர்தலில் இவரெல்லாம் என்னை எதிர்த்து நின்றவர்கள் தேர்தலை நடத்தினார்கள் என்பதை உங்களுக்கு நன்றாகவே தெரியும் தமிழகத்தில் இருக்கின்ற பல்வேறு தொகுதியில் இருந்து ஓ பன்னீர்செல்வத்தை ஆறு பேர்களை ஓ பன்னீர்செல்வமாக அங்கு கொண்டு வந்து நிறுத்தினார்கள் அவர்களெல்லாம் அங்கு வந்து நிற்பதற்கு செய்த சதி எப்படியாவது பன்னீர்செல்வத்தை தோல்வடை செய்ய வேண்டும் தொண்டர்களும் அவர் பக்கம் இல்லை மக்களும் அவர் பக்கம் இல்லை என்ற நிலையை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்று செயற்கையாக செய்த சூழ்ச்சி தான் அது என்பதை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் அந்த சூழ்ச்சிகளெல்லாம் முறியடித்து அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை உரிமைகளை மீட்டெடுப்பதற்காகத்தான் இந்த கழகம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதனையும் எங்களுடைய நோக்கம் சட்ட போராட்டம் நடத்தி அந்த உரிமைகளை மீட்டு தருவதுதான் எங்களுடைய நோக்கமாக இருந்திருக்கிறது வரை இருக்கிறது என்பதையும் தேர்தலில் தனி கட்சி துவங்குவதோ இல்லை என்றும் தேர்தலில் போட்டியிடுகின்ற புரட்சி தலைவியின் அம்மா அவர்கள் உருவாக்கினார்களோ அந்த சூழ்நிலையை மீண்டும் உருவாக்க வேண்டும் என்பதனுடைய சட்ட போராட்டம் தான் எங்களுடைய போராட்டம் என்பதனையும் நான் முதலில் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நபர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமை இல்லாத குழப்பங்களை தொண்டர்களை பொதுமக்களை மத்தியிலும் உருவாக்க வேண்டும் என்று உங்களை நான் மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் மனதின் குரலாக நான் சார்ந்திருக்கின்ற என்னுடைய பிறப்புரிமை பெற்ற தேனி மாவட்டத்தில் இந்த தேனி மாவட்டம் அனைத்து இந்திய முன்னேற்றக் முன்னேற்ற கழகத்தினுடைய சரித்திரத்தில் இடம்பெற்றிருக்கிறது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை முதலமைச்சராக கொண்டு போய் நிலைநிறுத்திய மாவட்டம் அம்மாவர்களையும் முதலமைச்சராக நிலைநிறுத்திய மாவட்டம் தேனி மாவட்டம் அனைத்து இந்திய முன்னேற்றக் முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டையாக இருந்த மாவட்டம் இந்த மாவட்டத்தை சார்ந்தவன் என்ற முறையில் இந்த சட்டப் போராட்டம் நடத்தி மீட்டெடுக்க வேண்டும் கழகத்தினுடைய சட்ட விதிக்கு ஊறு ஏற்பட்டிருக்கிறது என்பதை தான் என்னோடு தமிழகத்தில் இருக்கின்ற எண்பத்தி எட்டு கழக ரீதியான மாவட்டங்களில் இருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர்கள் நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் அனைவரும் நாங்கள் போராடிக் கொண்டிருக்கின்றோம் என்பதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த நிலையிலிருந்து நாங்கள் மாறுபட வேண்டும் என்று சொன்னால் பிரிந்துகளுக்கு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துடைய புரட்சித் தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய சக்திகள் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் தலையாய கோரிக்கை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழ்நாட்டு மக்களுக்கு அது தெரியும் இருக்கிறோமா ஒன்றாக இருக்கிறமா என்று தெரியும் ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் அது உண்மையாக விடாது என்பதை நான் கடம்பூர் ராஜவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமை இருக்கிறேன் இந்த கூட்டத்தில் கழகத்தினுடைய அனைத்து தேனி மாவட்டத்தில் கழகம் ஒன்றாக இருக்கும் போது என்னென்ன நிர்வாகிகள் இருந்தார்களோ அவர்கள் அப்படியே இருக்காங்க அவருடைய மனதின் குரலாக அறிய வேண்டும் தான் நான் இங்கு வந்து இந்த கூட்டத்தை கூட்ட சொன்னேன் மாவட்ட கழகத்தில் நேற்று தான் சொன்னேன் அனைத்து நிர்வாகிகளும் இங்கு வந்திருக்கிறார்கள் அனைவரும் ஒருங்கிணைந்த குரலாக தலைமை அனைத்து இந்திய அண்ணாவரம் முன்னேற்ற கழக தொண்டர்களின் உரிமை

பன்னீர்செல்வம் அவர்களை இந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டு போய் சேர்த்த அதிமுகவிற்கு அவர் நஞ்சிக்கடன் செய்ய வேண்டும் என்றால் நல்ல வாய்ப்பு கூட்டணியில் இணைவதுதான் நல்ல வாய்ப்புன்னு அவர் சொல்லியிருக்கிறார் நான் ஒரு கருத்தை சொல்றேன் இன்றைக்கு திரு டிவி தினகரன் அவர்கள் என்னுடைய அருமை அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜனநாயக கூட்டணியில் வெற்றி பெற வேண்டும் அனைத்து இந்திய அன்னார்கள் இந்த ஆட்சி பொருட்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அதைத்தான் நான் சொல்கிறேன் இந்த எதிரும்புதிரும் இருந்த டி டி அவர்களும் எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைந்திருக்கிறார்கள் ஜனநாயக கூட்டணியில் அவர்கள் நினைத்தால் யார் நினைத்தால் திரு டிடி அவர்கள் நினைத்தால் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி கையில் யாருக்கு அவர்கள் இருக்கிறது நாங்கள் இணைய வேண்டும் சொல்லியிருக்கிறோம் மாறுபட மாட்டார் இணைய வேண்டும் என்று கோரிக்கை மாறுபட மாட்டார்கள் அவரும் அந்த கருத்தை அங்கே வலியுறுத்த வேண்டும் நானே இணையம் தான் சொல்றேன் அவர் என்ன செய்யலாம்ல அந்த வேலையை செய்தால் ஆட்டோமேட்டிக்காக அனைத்து அன்னார முன்னேற்றம் மாபெரும் வெற்றி அடையும் இதுவரைக்கும்

திரு டி சுன் அவர்களும் அவருடைய அருமை என்ன திரு எடப்பாடி பழனிசாமி ரெடியா கேட்டு சொல்லுங்கள்